வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, அன்பின் தலைவர் ராகுல் காந்தி, அகிம்சையின் தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி.
தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தஞ்சாவூர் கீழவீதியில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் பி.ஜி. ராஜேந்திரன் தலைமையில் ராகுல் காந்தி பிறந்த நாளை ஒட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. அப்போது பேசிய பி.ஜி. ராஜேந்திரன், இளைஞர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக மத்தியில் ஆளும் பாஜக அரசை எதிர்த்து ராகுல் காந்தி குரல் கொடுத்து வருவது நமக்கான சிறந்த எதிர்காலம் அமைய வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்தோடு ராகுல் காந்தியின் கருத்தோடும் கைகோர்த்து ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்றும் கூறினார். காங்கிரஸ் கட்சியின் சாதனைகள் குறித்து துண்டு பிரசாரங்களை தெற்கு வீதியில் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் காங்கிரசார் வழங்கினர். இந்த விழாவில் வழக்கறிஞர் ராஜமோகன், ஜான்சன், முன்னாள் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் நாஞ்சி வரதராஜன், RTI Selvam, Prabhakaran, Senthil, Sivakumar, Mahendran, வல்லம் பாட்ஷா, பொருளாளர் லட்சுமி நாராயணன் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.